என் வணக்கத்தோடு இனிய தீபாவளி வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பெற படிப்பு அவசியம்.
ம்.
ஆயிரம் பேரை எதிர்த்து வாழலாம், ஒருவரை கூட எதிர்பார்த்து வாழக்கூடாது என்பதுதான்
ஹாய். ஆ.
படிப்பு தருகிற மிகப்பெரிய நம்பிக்கை.
ம்.
படிக்கலைன்னு வச்சுங்களேன், அடுத்தவங்க என்ன செய்யறாங்கன்னு தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. படிச்சுட்டா அடுத்தது என்ன செய்யலான்னு யோசிப்பாங்க. அப்போ எது பெரிய வெற்றியை தரும்? படிப்பு தான் மிகப்பெரிய வெற்றியை தரும். ஒரு குறளை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற ஏழு சொற்கள் அடங்கிய அந்த திருக்குறளினுடைய மகத்துவம் என்ன தெரியுமா? படிக்க வேண்டிய நூல்களை படித்து நிற்க வேண்டிய நெறியில் நிற்பவனுக்கு துணைக்கால் வேண்டாம், தன் காலே போதும் என்பதனால் தான் ஒரு சொல்லில் கூட துணைக்கால் போடாமலேயே வள்ளுவர் எழுதியிருக்கிறார்.
இதெல்லாம் விளங்கலையாப்பா உங்களுக்கு?
சார், மார்க்கெட்டு பக்கத்தில் ஒரு நூறு பேர் கும்பலாக அப்படியே கூடி இருக்கிறான். ஒரு இளைஞர் வர்றாரு, என்ன அங்கே நடக்குதுன்னு எட்டி பார்க்குறாரு. உள்ள ஒருத்தன் கரடியை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு முடியாக எடுத்து காசுக்கு விற்றுக்கிட்டு இருக்கான். இந்த முடியை கொண்டு போய் வீட்டில் வச்சிங்கன்னா காசு கொட்டும்னா அந்த இளைஞர் பார்த்துக்கிட்டே இருந்தார். வாங்கிட்டு போனவங்களாம் கூப்பிட்டு கேட்டார், ஏண்டா இந்த முடியை வச்சிருந்தா காசு கொட்டுன்னு வாங்கி போறியே, பல வருஷமாக அந்த கரடியை அவனே வச்சுங்கிறான், அவனுக்கு காசு கொட்டவே இல்லை, கொஞ்சம் யோசிக்க கூடாதா அப்படின்னார். அதில் ஒரு பெரியவர் சொன்னார், இதுக்கு தான் நாலு எழுத்து படிக்கணுன்றது.
ஆ.
அந்த புள்ள என்ன கெட்டிக்கார்த்தனமாக சொல்கிறான், ஒரு காலத்தில் இந்த புள்ள ஒரு சமுதாயத்தையே வெற்றி அடைய போ வைக்க போகிறான், நாடே இந்த பிள்ளையை பாராட்ட போகுதுன்னு அந்த பெரியவர் வாழ்த்தினார். அந்த பிள்ளை தான் பிற்காலத்தில் அண்ணல் அம்பேத்கர் என்ற மாபெரும் தலைவர்.
ஹாய் ஹாய்.
சார், மனிதனுடைய அறிவு தானே சார் வளர்ச்சி. நான் ஒன்று சொல்றேங்க, கடின உழைப்பு வெற்றிக்கு காரணமா இருக்கலாம், படிக்க கூட வேண்டாம்னு சரி, ஆனால் பெற்ற வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு படித்தவர்கள் வேண்டும்.
ஆ.
சாதாரணமானது இல்லை சார் அது. சார், அறுபத்தஞ்சு வயசுல ஒரு பெரியவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிட்டார். அவர் கிட்னியில் கல் பாவம் ஆகி போச்சு. டாக்டர் என்ன பண்ணார், அந்த கிட்னியில் இருக்கிற கல்லை கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ் பீஸாக உடச்சி அதை எடுத்து அவரை காப்பாற்றிட்டார். அவரை டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகும்போது கையெடுத்து வணங்கினார். அந்த பெரியவரை பார்த்து டாக்டர் சொன்னார், என்ன ஞாபகம் இருக்குதா சார்? இல்லையே தம்பி, உங்கள் கிளாஸில் எயித்து படிக்கிற போது நான் அதை உடைப்பேன் இதை உடைப்பேன், அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க, ஆ கோவத்தில் எதிர்காலத்தில் நீ கல்லு தாண்டா உடைப்பேன்னுங்க. இன்னைக்கு உங்கள் கிட்னியில் இருக்கிற கல்லை நான் தான் சார் உடச்சை எடுத்தேன்னா. சார், எதிர்மறையை கூட நேர்மறையாக மாற்றி சிந்திப்பவன் தான் வெற்றி பெறுவான். அதற்கு படிப்பு வேணும்.
ம்,
அதனால்தான் இந்தியாவே திரும்பி பார்க்கிற இல்லம் தேடி கல்வி திட்டத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்தி வருகிறார். கல்லூரி வாசல் கனவாகி விடுமோ என்று பதறிய பெண்களுக்கெல்லாம் கவலைப்படாதே கண்மணி, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் நடத்த நீ வர வேண்டும், இதோ மாதம் ஆயிரம் ரூபாய் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டு இருக்கிறார்கள் என்றால், மாண்புமிகு நீதிபதி அவர்களே, இன்றைக்கு கை நாட்டெல்லாம் கையெழுத்தாக மாறி இருக்கிற இந்த நேரத்தில் போய் படிப்பு அவசியம் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
விவரம் இல்லாத ஆளுங்க.
ஒன்றை நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். படிக்காதவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் இல்லை என்று நான் சொல்லவில்லை.
ஓ ஆ
அது ஒரு சிலருக்குத்தான் அது வாய்க்கும்.
ஓ
இன்னும் ஒருபடி பார்த்தால் அவர்கள் பெற்ற வெற்றி அவர்களோடு நின்றுவிடும். படித்தவனுடைய வெற்றி தான் தன்னை சார்ந்தவர்களையும் வெற்றி பெற வைக்கும் என்றால், படிப்பு என்பதுதான் ஒரு தனி மனிதனுடைய ஏற்றம் மட்டுமல்ல, தன்னை சார்ந்த குடும்பத்தின் ஏற்றம், அந்த குடும்பங்கள் சார்ந்த நாட்டினுடைய முன்னேற்றம் என்றால் படிப்பு தான் ஒரு நாட்டை கூட உயர்த்தும். ஏன்னா வல்லரசு நாடுகளே தலைநிமர வைத்த ஒரு செயல்தான் நம்முடைய விஞ்ஞானி வீரமுத்துவேல் தன் குழுவினரோடு சந்திரயான் மூணை கொண்டு போய் மூணுல நிறுத்தியிருக்கிறார். பார்த்தீங்களா? அந்த மாபெரும் வெற்றி ஒரு தமிழனுக்கு கிடைத்த மிகப்பெரிய மகத்தான வெற்றி என்பதை சிந்தித்து பார்க்கிற போது படிப்புதான் விண்ணளாவுக்கு உயர்த்தும். மாண்புமிகு நீதியரசர் அவர்களே, பிச்சை எடுப்பதை கூட கேவலம் என்று பார்த்த இந்த சமுதாயத்தில் ஒரு புலவன் சொன்னான், பிச்சை புகினும் கற்கை நன்றேனாம். பிச்சை எடுத்தாவது நீ படிடா, ஏன்னா படிக்காமல் இருக்கிறது அதை விட கேவலம்னா. ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். படிதாண்டக்கூடாது என்றெல்லாம் அடக்கி வைக்கப்பட்ட பெண்கள் கூட இன்றைக்கு கடல் தாண்டி செல்லுகிற அளவிற்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் பெற்றிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் படித்த படிப்பு தான். மாற்றணியிலே இருக்கிற நம்ம சகோதரி கவிதா ஜவஹர் கூட அவங்க செல்போன்ல வச்சிருக்கிற ரிங்டோன்னே தெரியுமா? சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்கும்னு வச்சுக்கிறாங்க. எங்க அணியில ஒரு சிங்கப்பெண்ணே நிஜமா இருக்குது, இங்க இருக்கிறாங்க. பாரதி பாஸ்கர் ஒரு சிங்க பெண்ணியா, உலகமே பார்த்து வணங்கக்கூடிய பெரியது. ஏன், என்ன காரணம்? சென்ற இடமெல்லாம் ராஜா சாருக்கும் பாரதிக்கும் அவ்வளவு சகல மரியாதை உலகம் சல்யூட் அடிக்குதுன்னா என்ன காரணம்? அவருடைய படிப்பு, அவருடைய ஆழம், அவருடைய சிந்தனை, இவைதான் பிரகாசிக்கிறது என்றால் சொந்தங்களை தாண்டி உலகமே சொந்தமாவது ஒரு படித்தவனுக்கு மட்டும்தான் கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி என்றால் அதற்கு கல்வி நிச்சயமாக தேவை என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.